அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் இன்று, அதாவது திங்கட்கிழமை ஜூன் இரண்டாம் தேதி திறக்கப்பட உள்ளன. இதையொட்டி பள்ளி வளாகங்களில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நோய் தொற்று பரவலை தடுக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முதல் நாளிலிருந்தே பாடநூல்கள், நோட்டுகள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட உள்ளன. தமிழக பள்ளிக் கல்வியில் பத்தாம் வகுப்பு, பிளஸ் ஒன், பிளஸ் டூ வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் மூன்று முதல் ஏப்ரல் பதினைந்து வரை நடத்தப்பட்டது. அதேபோன்று ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை வரையிலான மாணவர்களுக்கு ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரையும், ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏப்ரல் எட்டு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையும் ஆண்டு இறுதித் தேர்வுகள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கோடை விடுமுறை விடப்பட்டது. விடுமுறை முடிந்து பள்ளிகள் திங்கட்கிழமை, அதாவது ஜூன் இரண்டு இன்று முதல் திறக்கப்பட உள்ளன. இதற்கான முன்னேற்பாடுகள் முடிக்கப்பட்டு திறப்புக்காக பள்ளிகள் தயார் நிலையில் உள்ளன. முதல் நாளில் மாணவர்களை வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முதல் நாளில் புத்தகங்கள் விநியோகிக்க பள்ளிகள் திறக்கும் முதல் நாளிலேயே அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா பாடநூல்கள், நோட்டு புத்தகங்கள், நலத்திட்ட பொருட்கள் வழங்கப்பட உள்ளன. பாதுகாப்பை உறுதி செய்ய அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் ச. கண்ணப்பன் அனைத்து ஆசிரியர்களும் சில அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். மாணவர்களை அன்பாக நேசித்து கற்பித்தலை மேற்கொள்வதுடன் அவர்களின் திறன்களை கண்டறிந்து மேம்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார்.
இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.